என்னப்பா?
உங்கள் கிளாஸில் இன்னைக்கு என்னாச்சு நடந்துச்சு, அது சொல்லுங்கள் உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்லாம்.
ஆமாம், இன்றைக்கி ஸ்நாக்ஸு லஞ்சு எல்லாம் நல்லபடியாக கொண்டு வந்திருந்தாங்க, ஹெல்த்தியாக கொண்டு வந்திருந்தாங்க. அதை வாட்ச் பண்ணியாச்சு. ஓகேவா? நல்லா டேட்ஸு, கடலை மிட்டாய், கடலைப்பருப்பு, ஆப்பிள் இதெல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. நானும் வேறு பலாச்சொலா கொண்டு போயிருந்தேன்னா அது எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிட வச்சேன். எல்லாம் ஹாப்பியாக வாங்கி சாப்பிட்டாங்க. தென் மதியம் லஞ்சும் வந்து நல்லா கொண்டு வந்திருந்தாங்க. எல்லாருமே பாவக்காய் கூட கொண்டு வந்து சாப்பிட்றாங்க. லித்தேஷ்லாம் சுண்டக்காய் கொண்டு வந்து சாப்பிட்டாங்க. வாழைக்காய், சுண்டக்காய், பீட்ரூட்டு எல்லாருமே வெஜிடபிள் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா வெஜிடபிள் நல்லா கொண்டு வந்து சாப்பிட்றாங்க. அது இல்லாமல் இன்றைக்கி கஷாயம் கொடுத்தாங்க ஸ்கூலில். நிறைய பேருக்கு அம்மைக்கட்டு காய்ச்சல் வருதா, அதனால் கஷாயம் காய்ச்சி கொடுத்தாங்க இன்றைக்கி. நானுமே கொஞ்சம் வாங்கி குடித்தேன் இன்றைக்கி நான். ஓகேவா? கலை திருவிழாவுக்கு ஒரு டான்ஸ் ரெடி பண்ணி டான்ஸு திருக்குறள்லாம் ஒப்பிக்க வச்சு வீடியோ எடுத்து அனுப்பணும். அப்புறம் நம்ம பாலசுன் சார் அவார்டு வாங்கினார்ல, ரோட்டரி கிளப்லேருந்து கொடுத்தாங்கல்ல போடி அளவில், அவருக்கு டீச்சர்ஸ் சேர்ந்து நாங்கள் சேர்ந்து இன்றைக்கி பார்ட்டி வச்சோம். அவருக்கு பாராட்டு விழா வச்சோம். சரியா? இதெல்லாம் இன்றைக்கி நடந்துச்சு.